இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இந்த சபை முதல்ல கலியுக தேவ சித்த சபை அப்படின்னு அகத்திய பெருமான் நாமகரணம் சூட்டி அது படிப்படியாக கிட்டத்தட்ட 27 ஆண்டு காலத்துக்கு முந்தைய நிலையிலே இருந்து இயல்பில் பயணத்தை தொடங்கிச்சு. சூட்சமத்தில் இது ரொம்ப யுகமாக இருக்கக்கூடிய தவ வலிமையினால் வந்ததுன்னு சொல்கிறாங்க. சூட்சமத்தில் ஜெனித்த நாள்ல இருந்து சித்தன் ஜெனித்த தினத்தில் இருந்தே சபை கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுதாங்க. ஜனனித்த காலம் முதல் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுதாங்க. பல பேர் பல பல வழிகளில் பயணப்படும் போது எல்லா வழிகளையும் வெற்றிகள், தோல்விகள், அவமானங்கள், அவப்பெயர்கள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் எல்லாமே அது பிரபஞ்ச ஆற்றல்ல இருந்து தான் பகிரப்பட்டது. இந்த சித்த நிலை பெறுவதற்கு எல்லா பயணங்களும் தேவையாக இருந்தது. யுகலோகத்தில் பிறந்த நாட்கள் முதல் நண்பர்கள் வரை நல்லது கெட்டது, உண்மை பொய்மை அனைத்து விஷயங்களும் பார்த்தது, கேட்டது, சொன்னது, சொல்லப்பட்டது, கேட்கப்பட்டது அனைத்துமே அறியப்பட்டது, அனைத்துமே கற்றுக் கொடுத்துக்கிட்டே வந்திருக்கு. ஒரு கடத்தில் வேற்று மாற்று நிலைகள்லாம் எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய பயணம் வேற்று நிலைகளுக்குள்ளே மாற்று நிலைக்குள்ளே எல்லாம் போய் வினை நிலைகளையெல்லாம் சுமந்து பிறர் வினை நிலைகளை ஏற்றுக்கொண்டு அந்த வினையை போக்கிறதுக்கு பயணப்பட்ட நிலைகளில் அத்தனை அத்தனை விஷயங்களும் எல்லாரும் செஞ்ச விஷயங்களை உள்ளுக்குள்ளே வாங்கி அதை வெளியில் விட்ட நிலைகள் எல்லாம் அறிந்த நிலைகள். அதன் பின்பாக அகத்திய பெருமான் 3 முதல்லே அறிமுகமாக கருவிலே அறிமுகமாயிருந்தாலும் கூடிய ஒரு தருணம் கிடைச்சி அதை எல்லாருக்கும் அந்த விஷயங்களை கொண்டு சேர்த்து கண்ணில் பார்க்காதவங்களையெல்லாம் சுபடிகடத்துக்கு வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறது. ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொன்னான்னா வாங்க அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்கள வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு அங்கே போய் ஜீவநாடியை எடுத்து பார்த்து அதில் சொல்லக்கூடிய ஆகம முறைகள் எல்லா விஷயங்களையும் பார்த்து அதன் வழியாக அவங்கள கடத்தேற்றுகின்ற பயணத்தில் சில வெற்றி, சில தோல்விகள், சில சில மாந்தர்களோட வினை நிலையால் அவங்க பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. பொது காண்டத்தை மட்டும் பரிகார காண்டங்கள், சாந்தி காண்டங்கள் உங்களுக்கு இருக்குது. எல்லா காண்டங்களும் 10க்கு மேற்பட்ட காண்டங்கள் இருக்குது. சில பேர் சில காண்டங்கள் பார்ப்பாங்க, நம்ம வற்புறுத்தல் மேலே பார்ப்பாங்க.
இப்போ பிறகு போயிடுவாங்க, அவங்க வினைகள் வந்து அவங்கள இழுத்துட்டு போயிடும். எவ்வளோ அதையே பணியாக இடைவிடாது செஞ்சு அகத்தியம் அகத்தியம் அகத்தீசா அகத்தியரோட வழியில் அப்படி ஒரு தொண்டு, தன்னை அறியாத தொண்டு, அதன்மால் ஒரு அமானுஷ்ய நிலைக்கு மேல் ஈர்க்கப்பட்ட தொண்டாக செஞ்சு அது காலப்போக்கில் மலர்ந்து அகத்திய பெருமான் அதுக்கு பிறகு நீ அகத்தியரோட புகழை உலகமெல்லாம் பரப்புவ அப்படின்னு சொல்லி வந்தது. அதில் அப்போ வந்து அகத்தியரோட புகழ், ஏன் அகத்தியர் தான் உலகமெல்லாம் புகழ் அடைஞ்சிருக்காரு, நம்மளால் எப்படி முடியும் அப்படின்னு ஒரு சின்ன இது இருந்தாலும் ஒரு ஆனந்த நிலை. ஓ, அகத்தியரோட புகழை பரப்புனா அப்போ ஏதோ செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு நிலை தென்பட்டு, அதன் பிறகு விடா பயணம், திருப்பி திருப்பி ஆசிகள், அந்த ஆசி நிலைகள் அந்த அதில் எடுத்து ஆசி அப்படின்னு இருக்கிறதே தெரியாது அப்பமெல்லாம். திருப்பி கேட்டு அவங்ககிட்ட கேட்டு ஆமாம் ஆசி இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு அந்த ஆசி அந்த ஜீவநாடிகளை எடுத்து அதில் அகத்திய பெருமான் சொன்ன விஷயங்கள் சொல்லி அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லணுன்னா ரொம்ப நான் இது நேரம் ஆகும். இங்கே இருக்கக்கூடிய ஒரு 33 கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் அமர்ந்திருக்கின்ற ஒரு பசுவை அடையாளம் காமிச்சு, கோவை அடையாளம் காமிச்சு அதை வச்சு முதல்ல பூஜை செய்ய சொல்லி, பிறகு அங்கே தவ முறைகளுக்கெல்லாம் எல்லா எல்லைகளுக்கும் போகையில் அந்த பசுமாடு எங்கே நிற்கி என்ன செய்யுது என்ன சாப்பிடுது அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சு அதில் சில சூட்சம ரகசியங்களையெல்லாம் கண்டுபிடிச்சி அதன் பின்பாக அந்த அந்த பூஜையில் அப்போ அந்த மாடு மட்டும்தான் நிற்கும், விக்கிரகங்கள் இங்கே எதுவுமே இருக்காது. அது அந்த அந்த ஆற்றலை ஃபுல்லாக அந்த கோவுக்குள்ளே இருந்து இயல்பில் கிரிகைக்கு அந்த கோவை பயன்படுத்தி பண்ணப்பட்ட பூஜை முறைகள். அதுக்கு தான் முதல்ல பூஜை நடந்துக்கிட்டு இருந்தது சித்த சபையில். அது கண்டுபிடிச்சது வச்சது அந்த கோவை இழுத்துட்டு வந்தது அதெல்லாம் தனிக்கதைகள் இருக்குது, அது பின்னாடி தனியாக கேட்டுக்கோங்க. அந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சு அது வந்து அந்த ஆன்மா அது அகலும்போது அது அப்புறம் அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு அகத்தியரோட ஆன்மாவும் அதுக்குள்ளே இருந்தது. அதுக்குள்ளே ரகசியங்கள் ரொம்ப இருந்தது. அப்புறம் அதை வந்து பிரதீட்சை, அதை வந்து ஜீவசமாதியாக மகா சமாதின்னு சொல்லுவாங்க. மகா சமாதி அந்த நிலையை வச்சு அதன் மேலே 11வது நாளோ என்னமோ அகத்திய பெருமான் சொன்னதான் ஞாபகம். அதுக்கு பிறகு அது லிங்க பிரதிஷ்டை பண்ணி, நந்தி, அப்போ லிங்கம் பிரதிஷ்டை பண்ணல, நந்தியை பிரதிஷ்டை பண்ணி அது கிழக்கு முகமாக இருந்து திருப்பி லிங்கம். அதுக்கு பிறகு இந்த 33 கோடி நவகோடி சித்தர்கள் இந்த லிங்கம் வந்து தவத்தில் பரிசாக சிவபெருமான் கொடுத்த லிங்கம் அது. அப்போமே கேட்டேன், என்ன 33 கோடி தேவர்கள் சித்தர்கள் எல்லாம் இந்த லிங்கத்துக்குள்ளே இருக்காங்க, இது எதுக்கு கொடுக்கிய அப்படின்னு கேட்டதுக்கு, நீ செய்ய போகிற பணி வந்து அவ்வளோ பெரிய பணி, என்ன பணின்னு சொல்லலை, அப்போ அவ்வளோ பெரிய பணின்னு சொல்லி அதுக்கு வந்து இத்தனை பேர் ஆற்றலும் உனக்கு தேவைப்படும், அதுதான் உனக்கு பரிசாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது அகத்திய பெருமான்ட்டையே அது கொடுத்து வச்சுருந்தது. பின்னாட்களில் அது பிரதிஷ்டை, இயல்பில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம்தான் இங்கே இருக்கக்கூடிய லிங்கம். இங்கே தரிசனம் பண்ணால், அந்த லிங்கத்தை தரிசனம் பண்ணால் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் தரிசனம் பண்ண பாக்கியம் கிடைக்கும் இயல்பில். அதெல்லாம் இப்போ சிவபெருமான் வந்து உட்கார்ந்து எல்லா அனுகிரகங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. முப்பத்து முக்கோடி தேவர்களும் உட்கார்ந்துருக்காங்க, சித்துபெருமக்கள் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அதன் பின்பாக அப்புறம் அந்த லிங்கம் அகத்திய பெருமான் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிறகு முருகப்பெருமான் வந்து உட்கார்ந்தது. பிறகு ஒவ்வொரு விநாயகர் பெருமான் எல்லாமே படிப்படியாக ஒவ்வொரு காரண காரியங்களுக்காக அந்த இயல்பில். அதன் பின்பு தான் சிவமகா வாலை சித்தன்கிற பேராற்றலை பற்றி அறியப்பட்டது, சொல்லப்பட்டது. 11,000 யுகமாக சிவம் தவம் இருந்த நிலைன்னு சொல்லப்பட்டு, அந்த ஆற்றல் வந்து இங்கே உனக்குள்ளே இருக்குன்னு சொல்லப்பட்டு, அதனோட பிம்பம் அப்படின்னு சொல்லப்பட்டு, அதனோட அவதார சூட்சமம் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இப்போ சிவமகா வாலை சித்தன் அந்த நிலையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அகத்திய பெருமானும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து, அதான் அகத்தியம் வேற, சிவமகா வாலை சித்தன் வேற கிடையாது, எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிறத சொல்லி எல்லா கணங்களும் சேர்ந்தது தான் சிவமகா வாலை சித்தன் அப்படின்னு சொல்லி உயர்வான மாற்றத்துக்கு அந்த பேராற்றல் வெளிவந்த தலமாகவும் இதை சொல்லுதாங்க. ஏன்னா அந்த திடீர்னு வந்தோடனே இவங்க மட்டும் எப்படி பேசுகிறாங்க, தேவர்களையும் சித்தர்களையும் கூப்பிட்டு ஏன் இவங்க கூட மட்டும் அகத்திய பெருமான் வந்து உட்கார்ந்துருக்காரு, சித்தர்கள்லாம் கூப்பிட்ட உடனே வாராங்க, ஏன் இங்கே வந்தால் மட்டும் வேணா கழியுது அப்படின்னெல்லாம் சில பேருக்கு வந்து சந்தேக நிலைகள் இருக்கும். திடீர்னு இவங்க வானிக்கு யூடியூப்பில் போட்டு விட்டு உலகம் பூரா பரப்பிக்கிட்டு இருக்காங்க தைரியமாக, என்ன நடக்கு இங்கே, ஏது நடக்கு அப்படின்னு தெரியுது அவங்க அப்படின்னு ஒரு சலன நிலைகளில் அந்த பறைசாற்று நிலைகளில் யூடியூப் வழியாக பார்க்குறவங்களுக்கு இந்த செய்தி போய் அடையணும் அப்படிங்கிறதுக்காண்டி கிட்டத்தட்ட 30 வருட பயணங்கள், இடைவிடாத பயணங்கள், அகத்திய பெருமான் சொன்ன இடத்துக்கெல்லாம் போய் தவம் எங்கெங்கே இருக்க சொல்லுதாரோ அங்கெல்லாம் போய் காசு இருக்கிற போது இல்லாத போது இயற்கை சீற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்த போது எல்லா நிலைகளையும் அதுக்குள்ளேயே முங்கி மூழ்கி அதுவாகவே மாறி அதாவே ஆகி அகத்தியத்துக்குள் திளைத்து அகத்தியமாக மாறி அகத்தியமாக பயணப்பட்ட நிலை, அதுக்காக கொடுக்கப்பட்ட சபை இது. சும்மா ஏழை, ஏன்னா அது வந்து விளையாட்டாக அகத்திய பெருமான் கூட்டிகிட்டு போனார், அது வேற பக்கம். ஆனால் துயரங்கள் எல்லாம் விளையாட்டாக தெரிஞ்சது, அது அவமானங்களும் விளையாட்டாக தெரிஞ்சது, அவமரியாதைகளும் விளையாட்டாக தெரிஞ்சு, கேலி கூத்து எல்லா விஷயங்களும் விளையாட்டாகவே எடுத்து விளையாட்டாகவே பயணப்பட்டு எந்த விதமான ஒரு எதிர்நிலைகள் வந்தபோது இன்னல் இடைஞ்சல்கள் துயரங்கள் எல்லா விஷயங்களையும் வந்து சும்மா ஒரு காமெடி மாதிரின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி எடுத்துக்கிட்டு அகத்திய பெருமான் கையை காலை இருக்க பற்றி பயணப்பட்ட நிலைக்காக பிறகு சித்த நிலை கொடுத்து அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு. இப்போ பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைன்னு பிரபஞ்சத்துக்கே ஈரேழு 14 லோகத்திற்கும் இது தலைமையிடம்னு சொல்லுதாங்க. அதற்கு பிறகு கைலாயமே இடம் பெயர்ந்து சிவபெருமான் ஆட்சி பண்ணதா சொல்லுதாங்க. யுகங்கள் தாண்டி சித்தர்கள் ஆட்சி மலரும் மலரும்னு எல்லா ஜீவ நாடிகள் வழியாக வந்த விஷயங்களை மெய்ப்பிக்கும் விதமாக முருகப்பெருமான் ஆட்சி வரப்போகுதுன்னு எங்களுக்கும் தெரியும். எங்கே உட்காருவாருன்னு தெரியாது. அவர் உட்கார்ந்த எல்லையாகவும் 27,000 கோடி லோகங்களுக்கு அதிபதியாக உட்கார்ந்தக்கூடிய அற்புதமான தலமாகவும், இங்கே இருக்க இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அறுபடை வீடுன்னு சொல்லக்கூடிய அறுபடை வீட்டோட ஏழாவது மருதமலையும் ஆற்றலையும் ஒருங்கிணைச்சு ஒரே படையாக உட்கார்ந்த தலமாகவும், அந்த வேல் சஷ்டி வேல் பகிரக்கூடிய அற்புதமான தலமாகவும், சடாச்சர சக்கரம் சுழலுகின்ற இடமாகவும், பரந்தாமன் 10 அவதார நிலைகளை தாரை வார்த்து கொடுத்து இந்த சபைக்கு கொடுக்கப்பட்ட நூல் உங்களுக்கு தெரியும், ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு. இந்த நூல்னா இது வந்து நூல்னா சுவடிம்பாங்க. சுவடின்னா அது ஒரு பொக்கிஷம், அது ஒரு அமைப்பு. அவ்வளோ பெரிய சுவடி, அவ்வளோ பெரிய சுவடின்னா அது ஒரு சிஸ்டம்பாங்கல்ல இப்போ, அது மாதிரி அது பெரிய பிரபஞ்ச தகவல்களெல்லாம் உள்ளடக்க வச்சக்கூடிய ஒரு அருள் பொக்கிஷம். அது யார்? சிவன்தான். சிவத்தோட ஆற்றலில் இருந்து அது பிரதிபலித்தது, சிவத்தோட ஆற்றலில் இருந்து அது எடுக்கப்பட்டது. அது சிவத்தோட ஆற்றலை வந்து பெயர்த்தெடுத்து அப்படின்லாம் சொல்லுதாங்க, வார்த்தெடுத்து வடித்தெடுத்து கறந்தெடுத்து அப்படின்னு சொல்லுதாங்க. சிவமே சுவடியாக வந்தது தான் அவரோட நெற்றி அத்தனை ஆற்றலையும் நெற்றி போட்டு வழியாக தீ ஜுவாலையாக விட்டு அதை வந்து பேராற்றலாக பெருமண்டமாக அதை வந்து அதை தாங்கக்கூடிய வல்லமை வந்து திருமுருகப்பெருமானுக்கு தான் உண்டு அப்படின்னாங்க. நெருப்பு பொறியில் இருந்து வந்தவர், நெருப்பாய் வந்தவர், சிவமாய் மலர்ந்தவர், அவர் திருக்கரங்களில் பட்டு அதுக்கு பிறகு அதுக்கடுத்த நிலையில் உள்ள அகத்திய பெருமான் ஏழு கடல் உண்டதா ஏழு உலகம் ஆளுகின்ற கைலை தாழ்ந்த போது எல்லா புண்ணிய ஆற்றல்களும் சென்றபோது அதற்கு ஈடு இணையான ஆற்றல் அகத்தியம் ஒருவரே அப்படின்னு சொல்லி அந்த எல்லைக்கு போக சொல்லி அது சமன்படுத்தின விஷயங்கள். இப்படி எத்தனையோ நிலைகள் இருந்து படிப்படியாக சபை வந்து வளர்ந்து இப்போ வந்து தேவர்களும் சித்தர்களும் வந்து பேசக்கூடிய நிலையில் இருக்குது. அந்த நூல் தான் இப்போ ஆதி கைலாய சிவசூட்சம நூல் புதையல். அந்த புதையல் வழியாக தான் இப்போ பேசுதோம். ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு திதிக்கிழமைகளையும் ஒவ்வொரு ஆற்றல்களை முன்னிலையாக வச்சு இங்கே பூஜை நிலைகள் செய்யப்படுது. இன்னைக்கு வந்து ஏகோபித்த நாயகன் இந்த கொடிமரா அது இது எல்லாத்துக்குமே காரண காரியங்கள் இருக்குது. இந்த சபையில் காரணம் காரியங்கள் இல்லா சபை கொடுக்கப்படலை. வந்த சீடர்களும் கூட ஒவ்வொரு ஜென்மங்களில் கூட இருந்தவங்க, இங்கே பணிஞ்சு நிற்கிறவங்க. அந்த ஆதி கைலாய சிவசூட்சமனுள் முருகப்பெருமான் கரங்களில் விட்டு அகத்திய பெருமான் கரங்களில் கொடுத்து சிவமகா வாழை சித்தர் அப்படிங்கிற யுகமறியா சித்தர், இனிமே யுகமறிய போகும் சித்தர், அதாவது சிவ ஆற்றலா, சிவ பேராற்றலா, சிவ பிரபஞ்ச ஆற்றலா, ஒட்டுமொத்த தவ ஆற்றலெல்லாம் ஒருங்கிணைச்சி பிரபஞ்ச புண்ணியமெல்லாம் ஒன்றா வச்சு வார்த்தெடுக்கப்பட்ட சித்தர் பாதாள லோகத்தில் கங்கை சூழ தவம் இருக்கின்ற அற்புதமான பேராற்றல் வெளிவந்த தலமாக கருதப்படுது. அதுக்கு வெளிவர்றது எதுக்குன்னா கலியுகம் மாறதுக்காக அப்படிங்கிறது வெளியெடுக்கப்பட்ட எல்லையாக அந்த எல்லை திகழுது. இன்னும் இதிலிருந்து வெடித்து செதறும் நல் முத்துக்கள் வந்து பல ஆற்றல்களாக எல்லைகள் தோறும் தூவப்பட்டு அது விரிவடைஞ்சு ஆங்காங்கே அது விதைகளை உற்பத்தி பண்ணி, விதைகள்னா சுவடிகள், சீடர்கள், அப்படி ஒரு நல் மாந்தர்கள் அவங்களெல்லாம் உருவாக்கி எல்லைகள் தோறும் விதைச்சி அறுவடை செய்யறதுக்கு அற்புதமான தர்ம யுகம் மலர்வதற்கு அந்த அற்புதமான ஞான ஆன்ம ஈக தானியங்கள் வந்து பரப்பி விடப்படுது. இங்கிருந்து வித்துக்களா, விதைகளா, சத்துக்களா, சர்வேஸ்வரன் பிம்பங்களாக அங்கங்கே விதைக்கப்படுது. அவங்கெல்லாம் நூல் தாங்கி சிவசபையின் பிம்ப நிலைகளாக இருந்து சிவசபையின் மறு ஆற்றலாக இருந்து ஆங்காங்கு மாற்று ஆற்றல்களெல்லாம் மாற்றி உயர்வான தர்ம சிந்தனை உள்ளவர்களாக, சிவசிந்தனை உள்ளவங்களாக, சித்த மகா சிந்தனை உள்ளவங்களாக அவங்கள மலரச் செய்து நற்காரியங்கள் ஆற்றி தீய செயல்களை குறைத்து பிரபஞ்சத்தில் அது கலினா எப்படின்னு தெரியும் உங்களுக்கு. அந்த விஷயங்களை மாற்றக்கூடியது மாந்தர்களின் உள்ளுக்குள்ளே புகுந்து மாந்தருக்குள்ளே தான் நல்ல விஷயங்களும் தீய விஷயங்களும் இருக்குது. தீய விஷயங்களை தாழ்த்தி நல்ல விஷயங்களை உயர்வுபடுத்தி அதனால் தர்ம யுகத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதம் மலரச் செய்கின்ற உன்னதமான உயர் பயணத்தை ஏற்படுத்துகின்ற அற்புதமான சபை இச்சபைன்னு சொல்லி இந்த வரலாறை வந்து ஒவ்வொரு முகப்பு உரையிலையும் எளிமையாக எல்லாருக்கும் தெரியும்படியே சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த உரை ஒவ்வொரு தருணத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா மாந்தர்களோட அந்த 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 களி நிறைஞ்சு அதை மங்க வச்சிருக்கு, தெய்வீக நிலை இல்லாமல். அது இப்படி உரைகள் மூலியமாகத்தான் சிவசபையோட ஆற்றலை தெரிஞ்சு, ஏன்னா கலியில் வந்து எவனும் எதையும் நம்ப மாட்டான், நம்புற மாதிரி எவனும் நடந்துக்கில்ல. ஆன்மீக போர்வையில் அத்துணை அட்டூழியங்கள் செய்து வழிபடுவதவங்களும் பக்தர்கள் நான் வந்து அவன் இவன் சிவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு அவங்கள்ட்டையும் ஒரு இது இல்லாமல் ஒரு தன்மையும் இல்லாமல் ஆங்காங்கே அலைஞ்சு அட்டூழியந்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர நேர்மையான வழியில் உண்மையான வழியில் இறைவன் வந்து எளிமையாக இருக்கார், எங்கும் நிறைஞ்சிருக்காரு, எல்லாருக்குள்ளேயும் ஏற்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தெரியாமல் அங்கே மட்டும்தான் இருக்கார், இங்கே மட்டும்தான் இருக்கார், அதை வச்சு கும்பிட்டா தான் வருவார், இதை வச்சு கும்பிட்டா தான் வருவார் அப்படிங்கிற அந்த நிலைக்குள்ளேயெல்லாம் உழண்டு வராங்க. எது ஆன்மீகம்னு தெரியாமல் எல்லாம் ஆன்மீக பெரியவங்கெல்லாம் எழுதி வச்ச விஷயங்களை ஒன்றோட ஒன்றை குழப்பி அதை அவியலா பொரியலா கூட்டா குழம்பான்னு தெரியாமல் எல்லாத்தையும் குழைச்சி அடிச்சுக்கிட்டு அதில் உள்ள விஷயங்களை மாற்று மீற்று சுவைகளையெல்லாம் வந்து எந்த சுவைன்னு இனம் புரியாத ஒரு நிலை இங்கே படர்ந்துக்கிட்டு இருக்குது. ஆன்ம ஈகம் அப்படிங்கிறது ஆன்மாக்குள்ள ஈகைத்தன்மை உடையது, அடுத்தவங்கள தன்னை மாதிரி நினைக்கிறது, தர்ம வழியில் பயணிக்கிறது, கருணையோடு இருக்கிறது, அன்பே சிவம் என்கின்ற உயர்வான தத்துவத்தை எல்லாருக்குள்ளேயும் உடைக்குது. எல்லா உயிர்களும் இறைவன்கிட்ட இருந்த உயிரே அவங்கவங்க வினை நிலைகளால் மாற்று வேற்று நிலைகளுக்குள்ளே செல்லுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வினை நிலைகளெல்லாம் அகற்றி உயர்வான மாந்தர்களை, உத்தமமான மாந்தர்களை எளிய முறையில் இறைவனை எப்படி அடையுது, உனக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை எப்படி கண்டுபிடிக்கிறது, காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரிய நிலைகளெல்லாம் எப்படி வெல்வது அப்படின்னு எளிமையாக பாமரர்களுக்கும் அறியும்படியாக கற்றுக் கொடுக்கக்கூடிய சபை தான் இது. அந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் என்கின்ற ஆணவ நிலையை தூக்கி தூர போட்டுட்டு எனக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாமே ஈசன் தான், எல்லாமே அந்த பேரண்ட ஆட்சியாளன் செய்கிற லீலை தான், அதிலிருந்தான் எல்லா விஷயங்களும் பகிரப்படுது, வழங்கப்படுது, கொடுக்கப்படுது, ஈயப்படுது, பிச்சையாக விடப்படுகிறது அப்படிங்கிற நிலை அறிஞ்சு நம்ம தேகம் முதற்கொண்டு அந்த இறைவன் போட்ட பிச்சை பஞ்சபூதங்கள்ல இருந்து வந்த அற்புதமான ஈதல் கொடுத்தல் நிலையினால் நம்ம வந்து மேனியெல்லாம் மினுக்கிட்டு என்னுடைய கை, கால், மூக்கு, கண், என்னோட அது இதுன்ட்டு அங்கே அபாயங்களை வச்சுக்கிட்டு அந்த மாயைக்குள்ளே சிக்கி தளைஞ்சு கடைசிக்கு அது தளர்ந்து உலர்ந்து ஒன்றுக்கும் இல்லாமல் போகையில் இறைவனை உணர்ந்தும் உணராமல் ஆசையின் முன்னால் ஈர்க்கப்பட்டு பிறவி மீண்டும் மீண்டும் இருக்கின்ற பிறவி நிலைகளை தடுக்கிறதுக்கு உண்டான அற்புதமான உயர் சூட்சமத்தை வந்து உன்னத சூட்சமத்தை வந்து உயர்வான சூட்சமத்தை எளிமையாக எப்படி வாழும்போதே தொடக்கத்திலேயேவும், அதாவது மரணிக்கும் தருவாயில் இறைவனை தரிசனம் பண்ணி இறைவனை பார்த்து உணர்ந்து ஒன்று நீ ஒன்றுக்கு செஞ்சுக்கிட முடியாது. வாழுங்காலத்திலே அப்படி குழந்தைகளில் இருந்தே இறைவனோட அற்புதமான அத்தகைய லீலைகள் என்ன, பிரபஞ்சத்தில் இறைவனால் என்ன நடக்கு, ஏது நடக்கு, எப்படி நடக்கு, காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியத்தை எப்படி போக்குது, தர்மம்னா என்ன, தானம்னா என்ன, எப்படி கொடுக்குது, காசாக கொடுத்தா தான் தர்மமா, இல்லாட்டி அன்னதானம் போட்டால் தான் தர்மமா, இப்படி உன்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதை கொடுத்தாலும் தர்மம் அப்படிங்கிறத சொல்லி உயர்வான வார்த்தைகளை, உன்னதமான வார்த்தைகளை, உத்தமமான வார்த்தைகளை, சத்தியமான வார்த்தைகளை, நெறி தெரியாத நெறியான பயணத்தை, நேர்மையான பயணத்தை, உயர்வான பயணத்தை, உத்தமமான பயணத்தை எத்தகைய நிலையில் செல்கின்ற எல்லா நிலையிலும் தர்ம நிலைகளை அப்படின்னு சொல்லி எல்லா ஜீவராசியிலும் தன் ஜீவராசி தனக்குள்ளே இருக்கிற உயிர் மாதிரி இறைவன் எப்படி அனுகிரகம் கொடுக்காரோ அதே மாதிரி எல்லா நிலைகளும் தன் நிலைகள் என உணர்ந்து உயர்வாக பயணிக்கின்ற உன்னதமான பயணத்தின் அற்புதமான நிலைதனை எளிய முறையில் ஏற்றமிகு முறையில் சீற்றமில்லாமல் சீர்மிகும் எல்லையிலே அற்புதமாக ஞான பாடமாக அகத்தியன் அமர்ந்து அப்படி மக்களோட மக்களாக இணைஞ்சிருந்து, சீடர்களோட சீடர்களாக இணைஞ்சிருந்து உண்மையோட உணர்ந்து உண்மையோடு இணைஞ்சிருந்து, உயர்வாக இணைஞ்சிருந்து, தன்மையோட தரமாக இணைஞ்சிருந்து எல்லாரையும் வழிநடத்துகின்ற சபை இது. அற்புதமாக அனைவரும் வந்து பக்குவப்பட அற்புதமான தருணம், அற்புதமான சந்தர்ப்பம் அப்படிங்கிறத மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லி, அங்காங்கே பார்த்துக்கிட்டு இருக்கவன் போராமையோடு பார்க்காம, அகந்தையோடு பார்க்காம, ஆணவத்தோடு பார்க்காம, எனக்கு மட்டும்தான் தெரியும், என்கிட்ட மட்டும்தான் இருக்குது, எல்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் தூர போட்டால் தான் உண்மை தெரியும். உன் கண்ணை எல்லாம் மறைச்சிட்டா அப்புறம் குருடனாக தான் நீ அலைவ, எந்த ஞானமே உன் கண்ணுக்கு தெரியாது. அங்கே இங்கே அதில் இங்கே அதை வச்சு இதை வச்சு அப்படி செஞ்சு இப்படி செஞ்சால் தான் இறைவனை பார்க்க முடியும். நிலை இல்லாமல் ஒன்றுமே செய்யாமல் இருந்தால் இறைவனை கண்ணுக்கு காமிச்சு சித்த நிலையடைஞ்சு இறைநிலையை கொடுக்கக்கூடிய அற்புதமான சபை இங்கே எளிமையாக செயல்பட்டுட்டு வருது அப்படிங்கிறத எல்லாருக்கும் சொல்லி, ஆணவ கண்களோடு இல்லாமல், அகந்தை கண்களோட பார்க்காம, பொறாமை கண்களோட பார்க்காம, புகலிடம் தேடி அலைதிய, அங்கே இங்கே அலைதிய, அந்த அங்கே அங்கே போய் அந்த சித்தர் இருக்கார், இந்த சித்தர் இருக்கார், போக்குள்ளே இருக்கார், அங்கே இருக்கார், இங்கே இருக்காருன்ட்டு விஷ ஜந்துக்கெல்லாம் நடமாத இடத்த வேலிக்கெல்லாம் போய் முள்ளுக்குள்ளெல்லாம் முள்ளு புதருக்கெல்லாம் தேடிக்கிட்டு அலையிறவங்க நல்ல அற்புதமான தலத்திலே, அருமையான தலத்திலே இறைவனே அழைத்து பேசக்கூடிய உன்னதமான உயர் எல்லை இருக்குது இங்கே அப்படிங்கிறத சொல்லி, இறைவனே அமர்ந்து அற்புதமாக ஆட்சி செஞ்சு கலியுகத்தை மாற்றதுக்கு அமர்ந்த தலம் அப்படிங்கிறத சொல்லி, பரந்தாமன் 10 அவதார நிலைகளை ஜாதகத்தை கொடுத்த இடம்னு சொல்லி, கல்கி அவதாரத்தை வேண்டாம்னு சொல்லி நிறுத்திய அற்புதமான சபை இது. அதனால் கல்கி அவதாரத்தையே பெற்ற சபை இது அப்படின்னு சொல்லி, அதுக்கு அற்புதமான ஆயுதமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற சபை இதுன்னு சொல்லி, நினச்ச நேரத்தில், நினச்ச நொடியில், நினச்ச கணத்தில், நினச்ச கணங்களை அழைத்து பேசுகின்ற உயர்வான ஆற்றல் உள்ள ஒரே சபை, உயர்வான சித்தனுள்ள ஒரே சபை, உயர்வான உன்னதமான அகத்தியன் வடிவமைத்து இயல்பிலே அமர்ந்து ஆட்சி புரிகின்ற அற்புத சபை இச்சபை. திருமுருகன் உலகத்தை பிரபஞ்சத்தை ஆளுகின்ற மன்னனாக முடிசூடி அமர்ந்த அற்புதமான தலம் இத்தலமே அப்படிங்கிறத சொல்லி, ஈசன் வந்து அமர்ந்து அமைதியாக அமர்ந்து அவரோட பணியை சித்தன் கரங்களில் கொடுத்து அதை சீடர்களுக்கும் பகிர்ந்தளிக்கின்ற அற்புதமான வரம் அருளிய உயர் ஆற்றல், உன்னத ஆற்றல், பேராற்றல், பெருமிதம் ஆற்றல் கொண்ட அற்புதமான ஈடு இணை இல்லாத உலகிலே பிரபஞ்சத்திலே பிரபஞ்சத்தை ஆளுகின்ற தலைமை பீடமாக, தவ பீடமாக, சிவ பீடமாக, சிவமகா பீடமாக அறிவித்த அற்புதமான அறிவத்தை பறைசாற்று நிலைகளின் மூலமாக ஈரேழு 14 லோகங்களுக்கும் எளிய முறையிலே இருக்கின்ற உயர்வான உன்னதமான பீடம் இறையமர்ந்த பீடம் அப்படிங்கிறத பகிரங்கமாக அறிவித்து, வர்றவங்க வாங்க, வந்து வாங்கிக்கோங்க, வினை அதிகமாக உள்ளவங்க, வினையே வாழ்வாக கொண்டவங்க, வினையே தன் பயணமாக கொண்டவங்க, வினையே தன் அவதாரமாக தன் பிறப்பாக கொண்டவங்க உங்கள் போக்கில் பயணப்படுங்க. நீங்கள் எங்கிருந்து இறைவனை பார்த்தாலும் அது மகிழ்ச்சி, எங்கிருந்து நல்ல விஷயங்கள் செய்தாலும் அது மகிழ்ச்சி. ஆனால் வளர்க்கின்ற சபையின் மேலே உங்களோட வார்த்தை நிலைகளை பகிரும்போது இங்கிருந்து எதிர்நிலைகள் உங்களுக்கு பகிரப்படும் அப்படிங்கிற பகிரங்கமாக அறிவித்து உயர்வான சபையிலே, உன்னதமான சபையிலே, உத்தமமான சபையிலே, ஈடு இணையில்லா சபையிலே ஏகோபித்த ஏகாதசி நாயகனுக்கு.